கிட்டத்தட்ட கடந்த 10 ஆண்டுகளா தமிழக பாஜகவோட அமைப்பு செயலாளராக இருந்த கேசவவிநாயகத்தின் பதவி பறிப்பு. மறுபுறம் பார்த்தோம்னா பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு புதிய பொறுப்பு அப்படின்னு தமிழக பாஜகவோட தலைமை அலுவலகமான kamalalayam ரொம்பவே பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த கூட்டங்கள், ஆலோசனைகள் அப்படின்னு ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த இரண்டு விஷயங்களுக்கு பின்னால் இருக்கிற அந்த பின்னணி என்ன அப்படின்றதான் இந்த political pulse நிகழ்ச்சியில வந்து நம்ம பார்க்க போறோம்.
26 வருட நம்பிக்கை, லட்சக்கணக்கான சந்தோஷ திருமணங்கள். கல்யாணம்னாலே தமிழ் மேட்ரிமோனி தான்.
kesavvinayagam கிட்டத்தட்ட தமிழக பாஜகவோட மாநில தலைவர்களாக தலைவர்கள் மாற்றம் அப்படிங்கிறது நடந்துட்டே இருந்திருக்கு. tamilisai soundarrajan, L murugan, Annamalai, nainar nagendran அப்படின்னு இந்த பெயர்கள் வந்து மாறிட்டே இருந்திருக்கு. ஆனா ஒரு பெயர் மாறாம கடந்த 2015ல இருந்து ஒரு பெயர் மட்டும் மாறாம இருந்ததுன்னா அது kesavvinayagam அவர்களோட பெயர் தான், அமைப்பு செயலாளர் kesavvinayagam. இன்னும் சொல்ல போனா கேசவவிநாயகம்க்கு முன்பாக தமிழ்நாடு பாஜகவோட அமைப்பு செயலாளராக இருந்தவர்கள்லாம் யார் அப்படின்னு கேட்டோம்னா அவர்களுடைய பெயர் கூட வெளியில தெரியாத அளவுக்கு தான் அமைப்பு செயலாளர் பொறுப்புல இருந்த நிர்வாகிகள் வந்து இருந்திருக்காங்க. ஆனா kesavvinayagam அப்படிங்கிறவர் தமிழ்நாடு அந்த அரசியல் சூழல்ல, அரசியல் களத்துல வந்து நன்றாக அறியப்பட்ட ஒரு நபராகத்தான் வந்து இருந்தாரு. பாஜகல மாநில தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்புக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். யார் வேண்டுமானாலும் அப்படின்னா இதற்கு முன்பாக வேற கட்சியில இருந்தவங்க, இப்ப nainar nagendran எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து அதிமுகல இருந்தாரு, அதற்கு பிறகு பாஜகல போய் மாநில தலைவர் வந்து ஆனாரு. அதே போல அண்ணாமலை கூட வந்து ஒரு முன்னாள் ஒரு IPS அதிகாரியா இருந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்து மாநில தலைவர் ஆனார் அப்படின்னு அந்த உடனடியாக அந்த விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதே வேளையில அமைப்பு செயலாளர் பொறுப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவர் வந்து RSS பின்புலத்துல பல ஆண்டுகள் பணியாற்றியவராக இருக்கணும் அப்படின்றது அந்த பொறுப்புக்குரிய ஒரு தகுதியா இருக்கு. அதாவது RSS ஓட நேரடியான கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு ஊழியராகவும் அந்த அமைப்பு செயலாளர் பொறுப்பு இருக்கு. கூட்டங்கள் நடத்துறது, வேட்பாளர் தேர்வு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள்ல வந்து அந்த அமைப்பு செயலாளர் வந்து கையெழுத்து போடுற அந்த முடிவெடுக்கிற இடத்துல வந்து இருப்பார். இன்னும் சொல்ல போனா அதிமுக போன்ற கட்சிகள் எப்படி அவைத்தலைவர் பொறுப்பு ஒரு கௌரவமான ஒரு பொறுப்பா இருக்கோ அதே போன்று அந்த அமைப்பு செயலாளர் அப்படிங்கிற பொறுப்புமே ஒரு முக்கியமான பொறுப்பாகத்தான் வந்து பாஜக வந்து இருந்திருக்கு. கடந்த காலங்கள்ல kesavvinayagam மேல பல்வேறு விமர்சனங்கள் அப்படிங்கிறது கூட வந்திருக்கு. அவ்வப்போது ஏதாவது ஒரு செய்திகள் வந்து வெளியில வரும், அவர் மீது வந்து தலைவர்களுக்கு வந்து விமர்சனம் இருக்கு. அப்படி பல்வேறு காலகட்டத்துல விமர்சனங்கள், ஆதரவு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருந்தது. இந்த நிலையில சமீபத்துல தேசிய அமைப்பு செயலாளர் BL santhosh தலைமையில RSS பாஜக நிர்வாகிகள் அவங்களோட கூட்டம் அப்படிங்கிறது நடந்தது. அதுல பாஜகவோட முன்னணி தலைவர்கள் பலரும் கூட கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்துல தான் வந்து kesavvinayagam அந்த அமைப்பு செயலாளர் பொறுப்புல இருந்து விடுவிக்கப்படுறதுக்கான அந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா சத்பாவ் அப்படின்னு சமூக நல்லெண்ணம் அப்படிங்கிற முழுமையான ஒரு RSS பணி அப்படிங்கிறதும் இப்ப கேசவவிநாயகம்க்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட கடந்த 11 ஆண்டுகளாக அந்த பொறுப்புல இருந்த kesavvinayagam வந்து அந்த பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இதற்கான பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, சமீபத்துல வந்து பாஜகவோட 234 தொகுதிக்குமான அந்த பரப்புரை பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டாங்க. அதுல வந்து பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து 6 தொகுதிகளுக்கு பொறுப்பாளராகவும் வந்து அறிவிக்கப்பட்டாரு. அந்த பொறுப்பை வந்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து என்னோட தந்தை உடல்நிலை சரியில்லை, அதனால இந்த வேலைகளை என்னால பார்க்க முடியாது, நான் வந்து நயினார் நாகேந்திரன்ட்ட இது குறித்து சொல்லிட்டேன் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அந்த விஷயத்துல வந்து முழுமையாக வந்து கேசவ விநாயகமும் nainar nagendran இருவரும் சேர்ந்துதான் அண்ணாமலை வந்து ஒரு 6 தொகுதிக்குள்ள சுருக்கிறதுக்காக இது போன்ற நியமனங்களை செய்திருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வந்து அப்போது வந்தது. அதுவும் ஒரு காரணமாக தற்போது வந்து சொல்லப்படுது. அண்ணாமலை அவர்களை வந்து ஒரு 6 தொகுதிக்குள்ள 6 தொகுதிக்கு மட்டுமே பொறுப்பாளராக நியமனம் பண்ணதும் ஒரு முக்கியமான காரணமா சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனா அண்ணாமலைக்கும் தேசிய அமைப்பு செயலாளராக இருக்கிற BL சந்தோஷுக்கும் இடையிலான அந்த உறவு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஒரு குரு சிஷ்யன் போலான அந்த உறவு. அந்த அடிப்படையில வந்து அண்ணாமலை வந்து தன்னோட அதிருப்தியை வந்து BL santhosh கிட்ட வந்து தெரிவிச்சிருக்காரு. அதன் அடிப்படையில தான் இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அது போன்ற கருத்துக்கள் வந்து தெரிவிக்கப்படுது. மறுபுறம் நம்ம பார்த்தோம்னா அண்ணாமலை இந்த விஷயங்கள் குறித்து மாநில தலைவரான nainar nagendran கிட்ட பேசும்போது இந்த முடிவு எதையுமே வந்து நான் எடுக்கல, முழுமையா வந்து அமைப்பு செயலாளர் தான் வந்து இந்த நியமனங்களை எல்லாமே செஞ்சாரு அப்படிங்கிற விஷயங்களையும் வந்து சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில kesavvinayagam தான் இந்த வேலையை வந்து முழுதா செஞ்சிருக்காரு அப்படின்ற தகவல்கள் அண்ணாமலை அவரோட காதுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா நயினார் நாகேந்திரனுக்கே தனிப்பட்ட முறையில kesavvinayagam அவர்கள் மீது வந்து அதிருப்தி இருந்தது. எல்லா முடிவுகளையுமே வந்து அவரே எடுத்துடுறாரு, இல்ல நம்ம எடுக்கிற முடிவுகளையுமே வந்து சரியா செயல்படுத்த விட மாட்டேன்றாரு, இதனால அவர் தலைவரா நான் தலைவரா அப்படின்னு அவரே அதிருப்தியில இருந்தாரு. அந்த விஷயங்களையுமே வந்து தேசிய தலைமை வந்து கவனத்துல எடுத்திருக்காங்க. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா மத்திய இணையமைச்சர் L murugan அவருக்கும் கேசவநாயகமுக்கு இடையில கூட சில கருத்து மோதல்கள் இருந்தது அப்படின்னு பல தலைவர்கள், அதாவது தமிழ்நாடு பாஜக இருக்கிற பல்வேறு சீனியர் தலைவர்களுக்கும் அமைப்பு செயலாளராக இருந்த kesavvinayagam இடையில ஒரு கோல்வார் அப்படின்றது இருந்துட்டே இருந்தது. அதனோட வெளிப்பாடாதான் அவரோட பொறுப்பு வந்து இப்ப நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா kesavvinayagam அவரோட பொறுப்பு மாற்றப்படுது அப்படின்னு இந்த தகவல் பாஜக வட்டாரத்துல வந்தபோது நிறைய சீனியர் தலைவர்களே வந்து அதை வந்து நம்பல அப்படின்ற தகவல்களும் வருது. கேசவநாயகம்லாம் மாத்துறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்ற தகவல்களையும் சீனியர் தலைவர்கள் வந்து அந்த கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலுமே கூட அவர் வந்து சில நாட்களுக்கு முன்னாவே தனக்கு நெருக்கமான நபர்கள் கிட்ட இனிமே நீங்க தான் பார்க்கணும், நான் வந்து இந்த பொறுப்புல இருந்து போயிடுவேன் அது போன்ற கருத்துக்களையுமே வந்து முன் வச்சிருக்காரு. தற்போது அவருக்கு வந்து சத்பாவ் அப்படிங்கிற பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது சமூக நல்லெண்ணம் அப்படின்னு இந்த முழுமையான RSS பணி, ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஏதாவது ஒரு சமூக பிரச்சனைகள் அந்த மாதிரி உருவாகுதுன்னா அந்த இடத்துல போய் இரண்டு தரப்பையும் கூப்பிட்டு வச்சு ஒரு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துற ஒரு பணி, அந்த பணி தான் இப்போது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி பார்த்தோம்னா வட தமிழ்நாட்டோட அந்த RSS அந்த இதுலையுமே ஒரு உறுப்பினருக்கான அந்த பொறுப்பு அப்படிங்கிறதும் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருபுறம் kesavvinayagam அவரோட பொறுப்பு வந்து எதற்காக பறிக்கப்பட்டது, அதற்கு புதிதாக கொடுக்கப்பட்ட பொறுப்பு உள்ளிட்ட விஷயங்களை வந்து பார்த்தோம். மறுபுறம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஓர் ஆண்டுகள் நம்ம சொல்லலாம், கடந்த 2025 ஏப்ரல்ல வந்து தமிழக பாஜக மாநில தலைவர்ல அண்ணாமலை வந்து மாற்றப்பட்டாரு. புதிய தலைவராக nainar nagendran வந்து வந்தாரு. அதுல இருந்து பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு வந்து தேசிய அளவுல பொறுப்புகள் கொடுக்கப்படும் அது போன்ற கருத்துக்கள் வந்தது. ஆனா அவருக்கு வந்து எந்தவித பொறுப்புகளுமே கொடுக்கப்படாமல் இருந்தது. இந்த நிலையில அவர் வந்து கடுமையான அதிருப்தியில இருக்காரு, அது போன்ற தகவல்களும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில அவருக்கு வந்து தற்போது வந்து சக்தி கேந்திரா அப்படின்னு சொல்லப்படுற வாக்குச்சாவடி முகவர்கள் எல்லோரையுமே வந்து ஒருங்கிணைக்கிற இல்ல அவங்களை வழிநடத்துற ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கு வந்து கொடுக்கப்பட இருப்பதா தகவல்கள் வந்து வெளியில வந்திருக்கு. கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் வந்து 25,000 பேர் அது போன்ற அந்த ஒருங்கிணைப்பாளர்களாக இருக்காங்க. அந்த பூத் முகவர்களை வந்து ஒருங்கிணைக்கிற பணியில அந்த 25,000 பேரை வழிநடத்துற ஒரு பொறுப்புல தான் வந்து அண்ணாமலை வரப்போறாரு அப்படிங்கிற விஷயங்களையும் வந்து சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா அண்ணாமலையோட இந்த பொறுப்பு அப்படிங்கிறது நேரடியா மாநில தலைமையான நயினார் நாகேந்திரனுக்கு கீழே வராது, தேசிய தலைமைக்கு கீழே தான் வந்து வரும். அவங்க கிட்ட ரிப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல தேர்தல் காலத்துல வாக்குச்சாவடி அளவுல ஒரு பலமான நபரா அண்ணாமலை மாறுவதற்கான ஒரு சூழலையுமே இந்த பொறுப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே அவர் தமிழ்நாடு முழுவதும் அவருக்கான ஆதரவாளர்கள், கட்டமைப்பு உள்ளிட்ட விஷயங்களுமே இருக்கு. தற்போது வந்து அந்த வாக்குச்சாவடி அளவுலையுமே கூட அண்ணாமலையோட கை ஓங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த பொறுப்பின் மூலம் உருவாகும் அப்படிங்கிற விஷயங்களையுமே வந்து சொல்றாங்க. 6 தொகுதிகளுக்கு வந்து அந்த வேலைகள் வந்து என்னால் பார்க்க முடியாது, எனக்கு தனிப்பட்ட சில கமிட்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்ன அண்ணாமலை 234 தொகுதிக்கு இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு முழுவதும் உள்ள வாக்குச்சாவடி முகவர்களை அவங்கள கண்காணிக்கிறவங்கள வழிநடத்த போற பொறுப்பு கொடுக்கப்பட்டால் அண்ணாமலை வந்து அந்த பொறுப்பை ஏற்பாரா இல்லை என்ன அடுத்தடுத்து நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
26 வருட நம்பிக்கை, லட்சக்கணக்கான சந்தோஷ திருமணங்கள். கல்யாணம்னாலே தமிழ் மேட்ரிமோனி தான்.